வணக்கம், rednews செய்திகள். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு இன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திரு தி முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வரவேற்புரை மு சுந்தரபாண்டியன், கோரிக்கை விளக்கு உரை நா முல்லைவளவன், இரா ராஜா, கா சிவகுமார், ஆ தரணிபாபு, இரா அமிர்தம் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பேசினர். கோரிக்கை முழக்கம் வே சங்கர், நன்றியுரை இரா சுரேஷ் கண்ணா. ஆர்ப்பாட்டத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிடுக. அழைத்து பேசு, அழைத்து பேசு, இடைநிலை ஆசிரியரை அழைத்து பேசு. ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம், இடைநிலை ஆசிரியர் போராட்டத்தை ஆதரிக்கிறோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஊதிய இழப்பை ஏற்க மாட்டோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி நமதே. வாழ்க ஆசிரியர் ஒற்றுமை.